சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது Forward Message channel. நான் Arun Gomathi. So R S Bharathi மண்டையில் ஆட்டுப்புழுக்க அளவுக்கு மூளை இருந்தால் கூட இந்த மாதிரி பேசுகிற அளவுக்கு யாருக்கும் வ எண்ணம் வராது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து வயசு ஏற ஏற அறிவும் வளரணும். ஸோ அறிவு வந்து குட்டையில் தேங்கின தண்ணி மாதிரி தேங்கிருச்சுன்னா மைக்கு கிடைச்ச இடத்துலலாம் வாயை கொடுக்காம அப்படியே கம்முன்னு ஓரமாக போயிடணும். இது எதையுமே பண்ணாமல் மைக்குக்குள்ளே போய் வாயை விட்டுவிட்டு கண்டதையும் பேசி வச்சா இப்படி தான் அடி வாங்கிட்டு கிடக்கணும் சோஷியல் மீடியாவில். திமுகவை பொறுத்த வரைக்கும் அதில் ரெண்டு கேங் இருக்காங்க. ஒன்று ஆராசா டைப்பு, இன்னொன்று ஆர்எஸ் பாரதி டைப்பு. ஸோ கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது தன்னுடைய பேச்சாற்றலால், தன்னுடைய திறமையால் கட்சிக்கு வர பிரச்சனையை உடச்சி நிர்மூலமாக்குறது அப்படிங்கிறது ஆராசா டைப்பு. ரெண்டாவது ஆர்எஸ் பாரதி டைப்பு. கட்சி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நாள் நிம்மதியாக இருக்கும். முதல்வர் ஸ்டாலின் வந்து நிம்மதியாக போய் தூங்கலான்னு போவார். அன்னைக்குன்னு பார்த்து சோசியல் மீடியாவே அலோகலப்படுற அளவுக்கு ஏதாவது கேனத்தனமாக பேசி வைக்கிறது அப்படிங்கிறது ஆர்எஸ் பாரதி வகை டைப்பு. உண்மையில இவர் திமுகவோட அமைப்பு செயலாளரா இல்லை பாஜகவோட அமைப்பு செயலாளரா அப்படின்னு நமக்கே டவுட் வர வர அளவுக்கு வந்து கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருப்பாப்ல. அப்படித்தான் வந்து நேற்றைய முன்தினம் நீட்டு எதிர்ப்பு போராட்டம் வந்து திமுகவோட மாணவரணி சார்பில் நடந்துச்சு. அதில் போயிட்டு நாய் கூட பிஏ டிகிரி வச்சிருக்கு அப்படின்லாம் பேசியிருக்காப்ல. R S Bharathi B A B L சுயவிமர்சனம் பண்ணிக்கிறாரு. நாய் கூட டிகிரி வச்சிருக்கு, நான் கூட டிகிரி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொலைச்சிருக்காரு, சாரி கொந்தளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆர்எஸ் பாரதி இன்னைக்கு மட்டும் இப்படி பேசலைங்க. திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, திமுக போட்ட பிச்சை, இந்த மாதிரி வந்து நிறைய தடவை வார்த்தைகளை விட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆண்ட மனநிலையிலிருந்து வர்றது. சாதி சார்ந்த ஆதிக்கம் சார்ந்த பின்புலத்திலிருந்து உண்மையாலுமே அவங்களுக்கு எண்ணம் இல்லாமல் இருக்கலாம், சாதி எதிர்ப்பாளராக கூட அவங்க இருக்கலாம், முற்போக்காளராக இருக்கலாம். ஆனால் அவங்க வளர்ற விதம் இருக்கு இல்லையா, இந்த சமூகம் சாதிய சமூகம் தானே, அதுலேருந்து வர ஆட்களுக்கு இயல்பாகவே இந்த வார்த்தைகள்லாம் புழக்கமாக இருக்கும். அதோட விளைவு தான் இந்த பிச்சை போடுறது அப்படிங்கிற வார்த்தை வர்றதுதான். ஸோ இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் ஒரு திராவிட முன்னேற்ற கழக பின்புலத்திலேருந்து வந்துட்டு இப்படி பேசுறது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி தொடர்ச்சியாக பேசாதீங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி வெளிப்படையாக பேசுறது, இன்னொரு பக்கம் செயல்கள் மூலம் வந்து தங்களோட ஆதிக்க மனநிலையை காட்டுறது அப்படிங்கிறது அரசியல் தலைவர்கள்லாம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைமில் அருந்ததியர் வீட்டில் போய் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ அதிமுக பிரமுகர்களும் இந்த வேலையை பார்த்தாங்க, திமுக பிரமுகர்களும் இதை செய்வாங்க. ஸோ இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து பட்டியல் சமூக மக்களின் வீட்டில் போய் சாப்பிட்றது, அவங்கள்ட்ட தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய பெருந்தன்மையாக காட்டுறது. ஸோ இதுவே அடிப்படையில் சாதி ஆதிக்க மனநிலை, கேவலமான மனநிலை. ஸோ சக மனுஷன் வீட்டில் போய் தண்ணி குடிக்கிறத அவங்க சமூகத்தின் பெயரை ஏன் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சாதி பார்க்காம அவங்க கூட பழகுறோம் அப்படிங்கிறது. டேய், இதுவே நீங்கள் சாதி பார்த்தாண்டா பழகுறீங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம். இந்த விஷயமே உங்களுக்கு புரியலன்னா அடிப்படை சமூக நீதியில் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அப்புறம் இன்னொரு விஷயம் கூட பண்ணுவாங்க, பட்டியல் சமூக மக்களுக்கு நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோன்னு ஏதாவது உதாரணம் காட்டணும்னா நேரடியாக பட்டியல் சமூக மக்களை தான் உதாரணமாக காட்டுவாங்க. ஸோ இதுவே வந்து நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்ட மனநிலை, ஒரு தன்னை வந்து ஒரு பண்ணையார்த்தனமாக நினச்சிக்கிற ஒரு மனநிலையோட வெளிப்பாடு தான் இந்த விஷயங்களும். ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் தலைவர்கள் செய்கிற விஷயங்கள். அன்றாடம் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுலேயே வந்து நம்ம பல வார்த்தைகளை வந்து சம்மந்தமே இல்லாத இன்னொரு சமூகத்தையே இன்னொரு மனிதனையே இழிவுபடுத்துகிற மாதிரி அதை பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடிவேல் காமெடிகள்லாம் நிறைய அது மாதிரி வார்த்தைகள் வரும். நாதாரின்னு எடுத்துக்கலாம். ஸோ நாதாரி அப்படிங்கிறது வந்து ஒரு பன்றி மேய்க்கும் சமூகத்தோட ஒரு பெயராக இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ வந்து நம்ம யாரையாவது ஒருத்தரை இழிவுபடுத்தணும் அப்படின்னா ஒரு சமூகத்தின் பெயரை பயன்படுத்தி சொல்கிறோம். ஆனால் நமக்கு வந்து இது வந்து ஒரு சமூகத்தோட பெயர் அப்படிங்கிறது தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா படவா. ஸோ படவா அப்படிங்கிறது ஒரு நாவிதர் சமூகத்தோட உட்பிரிவோட ஒரு பெயர். இதையும் வந்து நம்ம வந்து சாதாரணமாக ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்துவோம். அப்புறம் வந்து வடிவேல் அடி அதிகமாக யூஸ் பண்ணுற இன்னொரு வார்த்தை வந்து அட சண்டால பாவி அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆதிகாலம் தொட்டு எல்லா படங்கள்லையும் வரும். இந்த எல்லா வார்த்தைகளையும் விட இந்த சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப மோசமான வார்த்தைங்க. ஏன் மோசமான வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வார்த்தை வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜை வந்து ரொம்ப கேவலமாக வந்து சித்தரிக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் பிராமின் சூத்திர ஆணுக்கும் பிராமண பெண்ணுக்கும் பிறந்த குழந்தையை தான் சண்டாளன் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. குறிப்பாக இதை வந்து நீங்கள் பிராமண வீடுகளில் தான் அதிகமாக சொல்லுவாங்க, அட சண்டாளா அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வார்த்தை வந்து அடிப்படையில் ரொம்ப ரொம்ப சாதி தீண்டாமையே பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் லம்பாடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அட லம்பாடி அப்படின்னு சொல்லி காமெடிகள் எல்லாம் வரும். இந்த லம்பாடி அப்படிங்கிறதும் நாடோடியா திரியக்கூடிய மக்களோட ஒரு சாதிய பின்புலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இதுவும் ஒரு சாதி பெயர். அப்புறம் ஒரு செயலை குறிப்பிடுறதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சாதியை வந்து நம்ம மக்கள் வந்து குறிப்பிடுறது வழக்கம். ஸோ குறிப்பாக சொல்லணும்னா ஒருத்தர் வந்து அழுக்காக இருக்காரு, அல்லது ஒருத்தர் வந்து திருட்டு தொழில் செய்கிறாரு, அல்லது வந்து ஒருத்தரோட புற உருவ அமைப்பு வந்து சரியில்லை அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு சாதியின் பெயரை, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு சாதியின் பெயரை சொல்லி நீ அந்த சாதி மாதிரி இருக்க, ஏன்டா அந்த சாதிக்கார பையன் மாதிரி இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்கறது, ஏன் அந்த சாதிக்கார பையன் மாதிரி முடிவெட்டி இருக்க அப்படின்னு கேட்கறது, இதெல்லாம் வந்து சமூகத்தில் ரொம்ப இயல்பாக ஊடுருவி புழக்கத்தில் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒவ்வொரு செயல்பாடுகளுமே எல்லா சமூகத்திலையும் இருக்கும். ஜெய்பீம் படத்தில் கூட ஒரு டயலாக் வரும், ஸோ திருடுறவன் எந்த சாதியில் இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் தவறு செய்கிறவன் எல்லா சாதியிலும் இருப்பான். நம்ம வந்து உதாரணத்துக்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சுட்டி காட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். இது வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் மாற்றிக்கணும்? ஏன்னா சமூகம் வளர்ச்சி அடையும் போது அந்தந்த சமூகங்கள் தங்களை குறிப்பிடப்பட்ட பெயர்கள்லேருந்து மாற்றம் வரணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்களை இழிவுபடுத்துது, அதுலேருந்து நாங்கள் மீளணும், அதனால இந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான் சம்பந்தப்பட்டவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. திருநர் சமூகம், இப்போ வந்து திருநர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதில் வந்து திருநங்கை திருநம்பின்னு இருக்காங்க. இவங்களை வந்து சமூகம் என்னன்னு சொல்லுச்சு முன்னாடி அலி ஒன்பது இப்படியான தவறான வார்த்தைகளை Slur வேர்டை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அரசு வந்து லீகலாகவே திருநர் சமூகம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விதவை அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஸோ விதவை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஒரு திருமணமாகி கணவனை இழந்த ஒரு பெண்ணை குறிப்பிடுறதுக்கு வந்து ஒரு அமங்கல வார்த்தையாக குறிப்பிடப்பட்டுச்சு. அதை மாற்றி கைம்பெண் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கலைஞரால் சஜஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. இதே மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. நீங்கள் இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹேண்டிகேப் அப்படின்னு சொல்லக்கூடாது, பிசிக்கலி சேலஞ்சுடுன்னு சொல்லணும். அதே போல் தமிழில் வந்து உடல் ஊனமுற்றோர்னு சொல்லாதீங்க, மாற்றுத்திறனாளின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே வார்த்தைகள் எல்லாம் வந்து அந்தந்த சமூக மக்கள் தங்களை வந்து இது வந்து கிரிமினலைஸ் பண்ணுது, தங்களை தாழ்வாக குறிப்பிடுது அப்படின்னு நினைக்கும் போது அவங்க இந்த வார்த்தை வேணான்னு சொல்லி பெட்டரான வார்த்தையை காலத்துக்கு ஏற்ப மாற்றிக்கிட்டே வர்றாங்க. நாமளும் எவால்வ் ஆகி அதுக்கு ஏற்றப்பல மாறிக்கிட்டே இருக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா? இதே போல் வந்து தலித் மக்களை குறிக்கிறதுக்கு முதல்ல என்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுச்சு? பஞ்சமர் அப்படிங்கிற வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுச்சு. அது வந்து அவங்களால வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த தாழ்த்தப்பட்டோர் அப்படிங்கிற வார்த்தை வந்து எங்களை உளவியல் ரீதியாக தாக்குது, அதனால இதை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் வட மாநிலங்களில் ஒடுக்கப்பட்டவர்கள், நொறுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தரக்கூடிய தலித் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இந்திய அளவில் எல்லாராலும் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு இப்பவும். இதையும் மறுத்து அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்படுற வார்த்தையில சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போதான் அதனால தான் பட்டியல் வகுப்பு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். அப்புறம் இந்த தாழ்த்தப்பட்டவர் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோன்னா ஞாபகம் வருது, நம்ம விஜய் வந்து நீட்டு குறித்து சூப்பராக பேசியிருந்தார். நல்ல ஸ்பீச் அது, நீட்டு குறித்து தெளிவாக ஸ்பீச்சு கொடுத்துருந்தாரு. அதுலேயும் கூட பிற்படுத்தப்பட்டவர், மிக பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அது வந்து பட்டியல் வகுப்பு, ஷெட்யூல் கிளாஸ். ஸோ அதை வந்து நீங்கள் ஒடுக்கப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர்லாம் சொல்ல தேவையில்ல. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அந்த வார்த்தையை உபயோகிச்சே நம்ம சொல்லலாம். ஸோ ஏறக்குறைய ஓரளவு வார்த்தைகளை குறித்தும் அதோட அர்த்தங்கள் குறித்தும் நம்ம இப்போ பேசியிருக்கோம். ஸோ இதோட அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனை சக மனுஷனை சமமாக நடத்தணும். அது வந்து எல்லா வகையிலும் சமமாக நடத்தணும். பிஹேவியர்லையும் சரி, சொல்கிற வார்த்தையிலையும் சரி, இப்படி எல்லா விஷயத்திலையும் வந்து சக மனுஷனை வந்து ஈக்குவலாக நடத்தணும். அதற்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த விஷயத்தில் பல வயசான கலடுகட்ட பூமர்கள் வந்து கண்டதையும் பேசிக்கிட்டு திரிவாங்க. அவங்க வந்து தங்களை அப்டேட் செஞ்சுக்காத ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் அடுத்த தலைமுறை வந்து இந்த எல்லா விஷயங்களையும் மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம கேட்டுக்கிறது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தைகள்லாம் எப்படி வந்து ஒருத்தரோட மனசை புண்படுத்துது அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து ஒருத்தனை வந்து திட்டுறதுக்கு இன்னொருத்தன் வந்து அங்கே இல்லாத ஒரு பட்டியல் சமூகத்தோட பேரை குறிப்பிட்டு அந்த மகனை அப்படின்னு சொல்லி திட்டுறான். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து சம்மந்தமே இல்லாத அந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் மனசு என்ன பாடுபடும்?
ஸோ அப்போ அவன் சம்மந்தமே இல்லாமல் நான் ஒரு சமூகத்தில் பிறந்தேன் அப்படிங்கிறதுக்காக என்ன எதுக்கு இங்கே வந்து கிரிமினலைஸ் பண்ணுறான், என்ன ஏன் இங்கே வந்து உதாரணமாக காட்டி இன்னொருத்தனை திட்டுறான் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த உதாரணம் வந்து எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். அப்போ இன்னொருத்தரை தெரிஞ்சோ தெரியாமலோ கிரிமினலைஸ் பண்ணக்கூடாது. வெர்பலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி உங்களோட தாட்ஸ்லேயும் அந்த எண்ணம் வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பேசுவோம் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு விஷயத்தில். நன்றி.